கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை சங்கீதம் முப்பத்தி மூன்று ஒன்பது. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையில் வல்லமை இருக்குது இல்லையா? அவர் சகலத்தையும் உருவாக்கினவர். நமக்கு எல்லாவற்றையும் நன்மையாக செய்யணும்னு தான் ஆண்டவர் விரும்புகிறார். ஆனால் அவர் என்ன சொல்கிறாரோ, உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் எதை செய்யணும்னு நினைக்கிறாரோ அது ஆகும். அவர் கட்டளையிட அது நிற்கும். ஆண்டவர் கட்டளையிட்டிருக்கிறார் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக, உங்கள் குடும்பத்தை வர்த்திக்க பண்ணும்படியாக. அதனால் நீங்கள் பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். அவர் என்னெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் செய்து முடிக்கணும்னு நினைக்கிறாரோ அவர் எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். இந்த நாளில் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீங்க. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவருடைய கட்டளைகள் எல்லாவற்றையும் தேவன் செய்து முடிப்பார். என்னெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் தடையெல்லாம் இருக்கும், அந்த தடையெல்லாம் ஆண்டவர் உடைத்து ஒரு பெரிய காரியங்களை, ஒரு பெரிய பெரிய ஒரு வாசலை கர்த்தர் திறந்து உங்களை ஆசீர்வதிப்பார். என் தேவனுக்கே மகிமையுண்டாகட்டும். ஆமேன்.